மரு அல்லது Warts, அதே மாதிரி கால் ஆணி, அதே மாதிரி கொழுப்பு கட்டி உடம்புல கட்டி கட்டியாக இருக்கும். அதே மாதிரி வேனல் கட்டி குழந்தைங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி Acne vulgaris young ஸ்டேஜில் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் அதிகப்படியான பருக்கள் இருக்கும். இவங்களுக்கு எல்லாமே ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது இந்த பிரச்சனை அப்படின்னா ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொஞ்சம் எடுத்து பாருங்கள். இதில் உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். நிறைய இந்த மருவில் நிறைய பேஷண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கையில் அதிகமாக இருக்கிறதுனால அதை கட் பண்ணவும் முடியாமல் வேலைக்கும் போக முடியாமல் கூட சில பேர் மெடிசன்ஸ் எடுத்திருக்காங்க. அப்புறம் அந்த மெடிசன்ஸ் எடுத்து ஒரு 2-3 மாதத்தில் அது கம்ப்ளீட்டாக சரியாயிரும். அப்புறம் வேலைக்கு போனவங்க நிறைய பேர் உண்டு. அதே மாதிரி கால் ஆணியும் சரி, கொழுப்பு கட்டி வந்து நான் பெயின் இல்லைனா எடுக்க வேணாம்னு சொல்லுவேன். ஆனால் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுப்பாங்க. எவ்வளோ அதிகமாக கொழுப்பு கட்டி இருந்தாலும் அது கரைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வேனல் கட்டி குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும், ஹீட்னால வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனும் கூட. அது ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கும்போது பெர்மனெண்ட்டாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி Acne vulgaris குழந்தைகளை பசங்களுக்கு சின்ன சின்ன இளைஞர்களுக்கும் சரி, சில பொண்ணுங்களுக்கும் சரி, ஹார்மோன் இம்பேலன்ஸ்லையும் சரி, சில உணவு முறைகளாலே கூட நிறைய பருக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கும்போது பெர்மனெண்ட்டாகவே சரியாகி முகம் வந்து நல்லா பளபளன்னு வராது கூட ஆயிரும். அதனால் வாய்ப்பு இருந்தால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும்.